வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பீர்க்கங்காய் பால் கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து நம்ம பீர்க்கங்காய் பால் கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு 2-3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுடலாம். உளுந்து ஒரு டீஸ்பூன் போட்டுடலாம். 4-5 பல் பூண்டும் போட்டுடலாம். காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டுடலாம். வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் ஒரு வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் காயப்பொடி போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து பீர்க்கங்காய் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். பீர்க்கங்காயில் வந்து தண்ணி இருக்கும், அதனால் நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம்.
ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி இருக்கட்டும். ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் கூட கொஞ்சம் சின்ன துண்டு இஞ்சியும் கொஞ்சோண்டு சீரகமும் போட்டு அரைச்சி தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதை நம்ம ஊற்றிடலாம். இப்போ வந்து ரெடி ஆகிட்டுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.